விடுதலை செய்ய வச்சிருக்கு. அதுக்கு கடைசியாக விடுதலை வர நேரத்தில் என் தம்பி சாந்தன் உயிரை விலையாக கொடுத்து மீதி இருக்கிறவங்களை விடுதலை செஞ்சிட்டான். அது மாதிரி அபுதாயிரனுடைய மரணம், என்னுடைய அப்பா பாஷா அவர்களுடைய மரணம், அந்த உயிர் தியாகமெல்லாம் இதுக்கு பயன்படணும். மீதி இருக்கிற சிறை கைதிகளை விடுதலை செய்கிறதுக்கு பயன்படணும். இதை வந்து சட்டத்தின்படி நின்று அணுகுவது வந்து சரியாக வராது. இது மானுட பற்றின் அடிப்படையில், ஒரு மாந்தனை அடிப்படையில் கருணை கொண்டு தான் இதை பார்க்கணும். கருணை கண் கொண்டு தான் இதை பார்க்கணும். இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, கால் நூற்றாண்டை கழிச்சிட்டாங்க. இனி போய் சிறையில் வச்சு சித்திரவதை செய்கிறது சரியாக இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்பாவுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். அவரை இழந்து வாடுகிற என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள், குடும்பத்தார், என் தம்பி, குறிப்பாக என்னுடைய தம்பி சித்திக், அவருடைய பேர பிள்ளைகள் எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதல். அதை தவிர பகிர்ந்துள்ள எனக்கு.